இன்றைக்கு 4 செய்திகள் பார்க்க போறோம். நாலுமே முக்கியமான செய்திகள். என்ன என்பதை விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். 400க்கும் அதிகமான போலீஸ் அதிகாரிகள் மீது விசாரணைகள் நடத்தப்பட இருப்பதாக அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. எதற்காக இந்த 400க்கும் அதிகமான போலீஸ் அதிகாரிகள் மேல விசாரணை நடத்தணும்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அதை பார்க்க முதல் இன்னும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு இருக்கு தானே, போலீஸ்ல வந்து ஒரு பிரிவு போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு என்று சொல்லி அவர்களுடைய அந்த தகவல்கள் சேகரித்து வச்சுக்கிற இடம் இருக்கு தானே, டேட்டா பேஸ் என்று சொல்லுவோம். அதுக்குள்ள வந்து இணைய வழியாக ஒரு பெரிய ஒரு ஊடுருவல் ஒன்று நடந்திருக்குது. இணைய வழியாக ஊடுருவி என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, உள்ள இருக்கக்கூடிய சகல தகவல்களையும் வந்து எடுத்திருக்கணும், முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும். இப்ப போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு என்று சொன்னா அவையிட்ட வந்து நிறைய தகவல் இருக்கும். கைது செய்யப்பட்டார்கள் கொடுத்த வாக்குமூலங்கள்ல இருந்து அவர்கள்ட்ட இருந்து எடுத்த தரவுகள், ரகசிய தகவல்கள், இதே மாதிரி தங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பீங்க தானே இணைய வழியில, அதெல்லாமே வந்து திருடு போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. முக்கியமான தகவல்கள் எல்லாம் வந்து அந்த 57 IP அட்ரஸை பயன்படுத்தி உள்ள வந்து ஊடுருவி வைக்கணும். இந்த ஊடுருவல் எங்கிருந்து நடந்தது, உள்நாட்டிலிருந்து நடந்ததா அல்ல வெளிநாட்டிலிருந்து நடந்ததா, என்ன ஏது என்பது சம்பந்தமாக இப்ப விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது. எனவே 57 IP அட்ரஸுகளால வந்து ஊடுருவி தகவல்களை வந்து திருடினது வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக பார்க்கப்படுது. இப்ப வந்து உடனடியாக அதுக்குரிய பாஸ்வேர்ட் எல்லாத்தையும் வந்து மாத்தியாச்சாம். இருந்த போதிலும் கூட தகவல்கள் போனது போனதுதான். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு இருக்கிறது தானே, அவையில் வந்து ஒரு சிஸ்டம் ஒன்று பாவிக்கிறதா. அந்த சிஸ்டத்துக்கு என்ன பேருன்னு சொன்னா VMS. VMS என்று சொன்னா என்னன்னு சொன்னா வெசல் மானிட்டரிங் சிஸ்டம், அதைத்தான் VMSன்றது. அதாவது இந்த உங்களுக்கு தெரியும், போதைப் பொருள் கடத்தல வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதே இந்த கடல் மூலமாக கடத்தி கொண்டு வரதான், படகுகள் மூலமாக கடத்தி கொண்டு வரதான். எனவே படகுகளையும் கப்பல்களையும் கண்காணிக்கிறதுக்கு போலீஸ் யூஸ் பண்ற ஒரு சிஸ்டம் தான் இந்த VMS என்று சொல்லி. அதாவது ஒரு படகுல வந்து VMS பொருத்தப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு GPS மாதிரி என்று வைங்கவன், ஒரு படகுல வந்து VMS system இருக்கும்னு சொன்னா அந்த படகு எந்த திசை நோக்கி போய் கொண்டிருக்குது, தரையில இருந்து எத்தனை கிலோமீட்டர் தூரத்துல போய் கொண்டிருக்குது, வேகமாக போகுதா ஸ்லோவா போகுதா, அல்லது நடுக்கடல் எங்கேயாவது நிறுத்தப்படுதா, இந்த மாதிரி அந்த படகு சம்பந்தமான அல்லது கப்பல் சம்பந்தமான சகல தகவல்களையும் திரட்டக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் இந்த VMS. அந்த VMS சிஸ்டத்துக்குள்ளேயும் இவர்கள் ஊடுருவி அங்கிருந்தும் நிறைய தகவல்களை எடுத்திருப்பதாக சொல்லப்படுது. எனவே போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவில் வந்து இது மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. அதே நேரம் 5 சப் இன்ஸ்பெக்டர்ஸ் மேர், அதாவது உப பரிசோதகர்கள் வந்து இப்போது வேறு இடங்களுக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், அதாவது இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னா ஒழுங்கா இந்த கடமைகளை வந்து செய்யலன்றது முதலாவது குற்றம். ரெண்டாவது வந்து போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்பில் இருந்தார்கள் என்று சொல்லி. எனவே போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே போதைப்பொருள் கடத்தலாக்களோட வந்து தொடர்பில் இருந்தா, அவர்களுடைய சொல்கேட்டு நடந்தா அப்புறம் எப்படி போதைப்பொருள் ஒழிக்கிறது? அதனால தான் இன்னும் போதைப்பொருள் ஒழிக்கிறதுக்கு வந்து கஷ்டப்பட வேண்டி இருக்குது. இப்ப அரசாங்கம் வந்து என்னதான் நல்ல அரசாங்கமா இருந்தாலும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ஒழுங்கா செயல்படணும் என்ன. அப்படி செயல்பட்டா மட்டும்தான் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆனா கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து எல்லாரும் இல்லை, ஒரு சில ஆட்கள் வந்து இன்னமுமே பிளவிட்டு கொண்டிருக்கணும். அந்த அடிப்படையில் 5 சப் இன்ஸ்பெக்டர்ஸ் மேர் வந்து இப்ப இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது முதலாவது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா 400க்கும் அதிகமான அதிகாரிகள் வந்து மிக விரைவில் விசாரிக்கப்பட இருக்கின்றார்களாம். ஏனென்று சொன்னா அவையிட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் தான். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்கணுமாம். அப்ப இவையிட்ட எப்படி சொத்து வந்தது, எங்கிருந்து சொத்து வந்தது? அப்ப போதைப் பொருள் கடத்தல்காரரோட தொடர்புல இருந்து அவையிட்ட வந்து லஞ்சத்தை வாங்கி கொண்டு நீங்கள் உங்களுடைய சொத்துக்களை வந்து பெருக்கினீங்களா, ஆடம்பரமாக வாழ்றீங்களா என்ற கோணத்துல வந்து இப்ப 400க்கும் அதிகமான அதிகாரிகள் மேல விசாரணைகள் நடத்தப்பட்டிருப்பதாக இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில வந்து இவ்வளவு போதைப் பொருட்கள் எங்கிருந்து வருது, எப்படி பிடிபட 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 திரும்ப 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 போதைப் பொருள் வந்து இருக்குது. இப்ப உதாரணமா பாருங்க, யாழ்ப்பாணத்துல ஒரு வீட்டுல பருத்தித்துறையில 6 கோடி ரூபாய் பெறுமதியான கஞ்சா வந்து மறைச்சு வைக்கப்பட்டிருந்தது. இந்த 6 கோடி ரூபாயும் அவையின் சொந்த காசா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஒருவேளை அவையிட்ட 6 கோடி ரூபாய் காசு இருக்குமாக இருந்தால் அதை வச்சு கொண்டு ஏதாவது பிசினஸ் செய்யலாம், அல்லது பேசாம வெளிநாட்டுக்கு போகலாம், அப்படித்தான் யோசிப்பினமே ஒழிய போய் கஞ்சா கடத்துறத பற்றி யோசிப்பினமா இல்லையேன. எனவே இந்த கஞ்சா கடத்தல், போதைப் பொருள் கடத்தலுக்கு பின்னால சர்வதேச வலையமைப்பு ஒன்று இருக்குது, சர்வதேச ரீதியாக பெரிய பெரிய மாஃபியா கும்பல்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே செய்திகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. எனவே அந்த சர்வதேச மாஃபியா கும்பலை சேர்ந்த ஆட்கள் தான் இந்த ஒரு ஊடுருவலை செய்து இணைய வழியாக வந்து ஊடுருவி தகவல்களை சேகரித்தார்களா என்ற ஒரு சந்தேகமும் இருக்குது. ஏன் சொல்லுங்க பாப்போம், அவைக்கு வந்து பிடிக்காதுன்னு. இப்ப இலங்கையில வந்து போற கப்பல் எல்லாம் அனுப்புற படகுகள் எல்லாம் வந்து தொடர்ந்து பிடிபடையக்குள்ள இலங்கை அரசாங்கம் வந்து போதைப் பொருளுக்கு எதிராக தீவிரமாக செயல்படையக்குள்ள இந்த சர்வதேச மாஃபியா கும்பலுக்கு வந்து அது பிடிக்காது. அப்ப அவ என்ன செய்வினம், இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவினம். எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் வந்து இப்ப நடந்து கொண்டே இருக்குது. இது உள்நாட்டில இருந்து செய்யப்பட்டதா, வெளிநாட்டில இருந்து செய்யப்பட்டதா, அல்லது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாராவது ஒத்துழைப்பு வழங்கினார்களா, இந்த மாதிரி பல கோணங்கள்ல வந்து விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது. எனவே இந்த விசாரணைகளோட முடிவுல வந்து பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் நாளைக்கு திங்கட்கிழமை சட்டமா அதிபர் திணைக்களத்தைச் சேர்ந்த அதிகாரிகளை சந்தித்து முக்கியமான கலந்துரையாடல் ஒன்றில் ஈடுபட இருக்கின்றார்கள். அது என்ன முக்கியமான கலந்துரையாடல் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த 5 முக்கியமான அதிகாரிகள் கடந்த மாதம் நவம்பர் மாதம் இங்க லண்டனுக்கு வந்து 10 நாட்கள் வரையில் தங்கியிருந்து பல்வேறு விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். என்ன விசாரணை என்று கேட்டீங்கன்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்கவினுடைய அந்த பட்டமளிப்புக்கு போனது சம்பந்தமான விசாரணைகள். அப்ப இங்க நிறைய பேர்கிட்ட வந்து வாக்குமூலங்கள் எடுத்து நிறைய விசாரணைகள் எல்லாம் நடத்தப்பட்டது. இப்ப அந்த விசாரணைகள்ல வந்து என்ன விதமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்குது, என்ன விதமான தகவல்கள் எல்லாம் சேகரிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகளுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு வந்து நாளைக்கு திங்கட்கிழமை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் போய் விளங்கப்படுத்த போயினோம். ரெண்டு தரப்பும் சேர்ந்து மிக முக்கியமான கலந்துரையாடல்களில் வந்து ஈடுபடும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால், ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிரான அந்த வழக்கு வந்து ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வருது. ஜனவரி மாதம் 28ஆம் தேதியோட அந்த வழக்கை வந்து முடிச்சிருங்கன்னு சொல்லி ஏற்கனவே நீதிமன்றம் சொல்லிட்டுது. இதுக்கு மேலே இதை இழுபட விட வேண்டாம், எனவே ஜனவரி 28ஓட இதற்கு முடிவு காணுவோம் என்று சொல்லி, எனவே குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகளும் சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகளும் இந்த ஒரு வழக்கு விஷயத்தில் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த வாரம் இலங்கையில வந்து அரசியல் ரீதியாக மிகவும் ஒரு பரபரப்பான வாரமாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னா, இரண்டு முக்கியமான நாடுகளில் இருந்து இரண்டு முக்கியமான அதிகாரிகள் இலங்கைக்கு வருகின்றார்கள். அதுல முதலாவது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கர் அவர்கள் நாளை திங்கட்கிழமை இலங்கைக்கு வருகின்றார். இலங்கைக்கு வரும்போது அவர் தன்னுடைய முக்கியமான அதிகாரிகளை, உயர்மட்ட குழுவினரை அழைத்து வருகின்றார். பல்வேறு முக்கியமான பேச்சுவார்த்தைகளை இலங்கையில் நடத்துவதற்காக இந்த உயர்மட்ட குழு வருவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த பேரிடருக்கு பிறகு அந்த பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை வந்து கட்டியெழுப்புறது சம்பந்தமாகவும் இன்னும் பல முக்கியமான விஷயங்களை கலந்துரையாடுவதற்காகவும் இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கர் தலைமையிலான இந்த அணி வந்து இலங்கைக்கு வருகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களையும் சந்தித்து இந்த குழு முக்கியமான கலந்துரையாடலில் ஈடுபட இருக்கின்றது. அதே நேரம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அனுப்பப்படுகின்ற ஒரு பிரத்யேகமான ரகசியமான செய்தியை ஜெயசங்கர் அவர்கள் கொண்டு வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடம் ஒப்படைப்பார் என்று சொல்லி இன்னும் ஒரு தகவல் ஒன்று சொல்லுது. அது என்ன முக்கியமான தகவல், அது என்ன ரகசியமான தகவல் என்று சொல்லி தெரியாது. ஒன்றில் இலங்கை அரசாங்கமோ அல்லது இந்திய அரசாங்கமோ வெளியிட்டா மட்டும்தான் அது தெரிய வரும். இருந்த போதிலும் கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிரத்யேகமான செய்தியை கொண்டு வருகின்றார் இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கர் அவர்கள். அவர் திங்கட்கிழமை வாரார் நாளைக்கு. பிறகு நாளண்டைக்கு செவ்வாய்க்கிழமை சைனால இருந்து ஒரு முக்கியமான தூதுக்குழு ஒன்று வருது. அந்த குழுவுக்கு தலைமை தாங்கிறதாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, சைனாவினுடைய மூன்றாவது மிகப்பெரிய அரசியல்வாதி, அதாவது சைனாவினுடைய ஜனாதிபதி முதலாவது, சைனாவினுடைய பிரதமர் இரண்டாவது இடத்துல, அதுக்கு அடுத்த இடத்துல ஒரு ஆள் இருப்பார் தானே, அவர் தான் இலங்கைக்கு வாரார். மிக முக்கியமான ஒரு ராஜதந்திரி. அவர் வரைக்குள்ளையும் வந்து ஒரு உயர்மட்ட குழுவை கூட்டிக் கொண்டு வாரார். அவருடைய சந்திப்பும் வந்து மிக முக்கியமான ஒரு சந்திப்பாக கருதப்படுகிறது. அவரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை சந்தித்து உரையாடுகின்றார். அவருடைய பேர் வந்து சவோ லெஜி என்றது. சவோ லெஜி இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவர்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை சந்தித்து முக்கியமான கலந்துரையாடல்களில் ஈடுபட இருப்பதாக சொல்லப்படுகிறது. மிக முக்கியமாக இந்த டித்வா புயலால் பாதிக்கப்பட்டதன் காரணமாக அதுக்கு பிறகு நாட்டை எப்படி கட்டி எழுப்புறது என்பது சம்பந்தமாக இந்த பேச்சுவார்த்தைகள் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது வெளியில சொல்லப்பட்ட தகவல். இனி வெளியில சொல்லாமல் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கதைப்பினம், இந்திய குழுவாக இருக்கலாம் அல்லது சீன குழுவாக இருக்கலாம், வெளியில சொல்லாமல் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கதைப்பார்கள் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அப்படியான விஷயங்கள் கதைக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. உலக வங்கி இலங்கைக்கு கடன் கொடுப்பதற்கு முன் வந்திருக்கிறது. எவ்வளோன்னு கேட்டீங்கன்னு சொன்னா 50 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ். 50 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் வந்து இலங்கைக்கு வழங்குறதுக்கு நேற்று சனிக்கிழமை உலக வங்கியைச் சேர்ந்த முக்கியமான அந்த பணிப்பாளர் சபை என்று இருக்குதானே, அந்த பணிப்பாளர் சபையில வந்து முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தொகை மிக விரைவில் இலங்கைக்கு வழங்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. எதுக்காகன்னு கேட்டீங்கன்னு சொன்னா இலங்கையில வந்து டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு. உங்களுக்கு தெரியும், இலங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிஜிட்டல் மயப்பட்டு கொண்டு வருது. எனவே இந்த டிஜிட்டல் மயமாக்கலை மேலும் ஊக்குவிக்கிறதுக்காக, உதவிகள் செய்யறதுக்காக உலக வங்கி இந்த 50 மில்லியன் டாலர்ஸை வந்து வழங்குகிறது. எனவே ஒரு பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை டிஜிட்டல் மயப்பட்டு கொண்டு போகுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் போய்கொண்டிருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கை தீவிரமாக நடந்து கொண்டிருக்குது. இப்படி எல்லாமே நல்ல விதமா போய்கொண்டிருக்கக்குள்ள இந்த டித்வா புயல் வந்து திடீரென்று குறுக்கால வந்து சில பல தடைகளை உருவாக்கி விட்டுட்டுது. தானே. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.